Exit poll results. கடந்த 2 தினங்களாகவே தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி அரசியல் களத்தை ரொம்பவே பரபரப்பா வச்சிருக்கு. அந்த வகையில தமிழ்நாட்டு அளவுல ஒவ்வொரு தொகுதியிலும் எந்த கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு சில தனியார் டிவி சேனல்கள் கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில தென் chennai தொகுதியில யாரு அரியணை ஏற போறாங்க, யாரு மகுடம் சூட போறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தென் chennai யை பொறுத்த வரைக்கும் களமிறக்கப்பட்ட 3 ஏராளமான வேட்பாளர்கள்ல பிரதான கட்சியில் இருக்கக்கூடிய 3 வேட்பாளர்களுமே எல்லாருக்கும் தெரிந்த அரசியலுக்கும் மக்களுக்கும் பரிச்சயமான மூவராக இருந்தார்கள். திமுக சார்பாக thamizhachi thangapandiyan, பாஜகவிலிருந்து tamilisai soundarrajan, அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர் jeyakumarினுடைய மகன் jeyavarthan அப்படின்னு 3 பேருக்குமே அரசியல் களம் அப்படிங்கிறது புதிதில்லை. அதே மாதிரி தென் chennai யில தேர்தல் பிரச்சாரத்துக்கும் குறைவே இல்லை. திமுக கூட்டணி சார்பாக தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு ஆதரவாக மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமல்ஹாசன்ல இருந்து திருமாவளவன்ல இருந்து நிறைய பேரும், இந்த பக்கம் பாஜகவிலிருந்து தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக பிரதமர் மோடி, மாநில தலைவர் அண்ணாமலை, அதே மாதிரி இந்த பக்கம் அதிமுக சார்பில் ஜெயவர்தனுக்காக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமின்னு பிரச்சார களமே ரொம்பவே பரபரன்னு இருந்தது. இந்த நிலையில தான் இந்த தொகுதிக்கான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கு. அதன் அடிப்படையில மொத்தம் இருக்கக்கூடிய 39 தொகுதிகள்ல பெரும்பான்மையான இடங்கள், அதாவது 35க்கும் மேற்பட்ட இடங்கள், 35லிருந்து 39 அந்த அளவிலான இடங்களை திமுகவே கைப்பற்றும் அப்படின்னு தான் பெரும்பாலான கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கு. சோ முதலிடம் திமுகவுக்கு அப்படின்னு ஆனதுக்கு பிறகு ரெண்டாவது இடத்தை யார் பிடிக்க போறாங்க அப்படிங்கறதுலதான் இப்ப போட்டியே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாம் இடத்துல இருக்க போறது அதிமுகவா பாஜகவா, ஜெயவர்தனா தமிழிசை சவுந்தரராஜனா அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய போட்டியாகவும் பரபரப்பாகவும் இருக்கு. தென் chennai யில திமுகவினுடைய சிட்டிங் எம்பியான thamizhachi thangapandiyan தான் மறுபடியும் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த முறை தேர்தலில் வெற்றி பெற்றிருந்த முன்னாள் எம்பியான ஜெயவர்தனும் பாஜக சார்பில் ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு தென் chennai வேட்பாளராக களமிறங்கி இருக்கக்கூடிய tamilisai soundarrajan இவங்க 2 பேரும் இரண்டாம் இடத்துக்கு தான் போட்டியிடுவாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் தான் கருத்து கணிப்பு முடிவுல வெளியாகி இருக்கு. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் எப்படி திமுக எம்பியான thamizhachi thangapandiyan தொகுதி பக்கமே அவ்வளவா வரல, தொகுதி மக்களை பார்க்கல, தொகுதிக்காக எதுவுமே செய்யல அப்படிங்கிற மாதிரியும், அதை விட முக்கியமா வெள்ள பாதிப்பின் போது தென் chennai மக்களை நேரில் வந்து பார்க்கல, போதுமான மீட்பு நடவடிக்கைகளை துரிதமா செய்யல அப்படிங்கிறதுனால thamizhachi thangapandiyan மேலையும் திமுக மேலையும் ஒரு அதிருப்தி இருந்தது. அந்த அதிருப்தியை சரியா பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அதிமுகவும் பாஜகவும் அந்த முதலிடத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்லாம் சொல்லப்பட்டது நிலையில தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படியே மாறி இருக்கு. திமுக மேல ஒரு அதிருப்தி இருக்கு, அதை வச்சு எப்படியாவது இந்த முறை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ராஜினாமா, அதாவது ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்த tamilisai soundarrajan மூன்றாவது இடத்திலையும், முன்னாள் எம்பியாக இருந்த அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சரனுடைய மகனான jeyakumar இரண்டாம் இடத்துக்கும் முதலிடம் திமுகவுக்கும் அப்படிங்கிறது தான் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளா இருக்கு. இன்னும் அக்யூரேட்டா சொல்லணும் அப்படின்னா திமுக வேட்பாளர் thamizhachi thangapandiyan 37% வாக்குகளையும் அதிமுகவினுடைய jeyavarthan 27% வாக்குகளையும், அதே சமயத்துல பாஜகவினுடைய வேட்பாளராக களமிறக்கப்பட்ட tamilisai soundarrajan 19% வாக்குகளை மட்டுமே பெறுவாங்க அப்படின்னு தான் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கு. தேசிய அளவில் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு 1லிருந்து 3 இடங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான டிவி சேனல்களினுடைய கருத்து கணிப்பா இருந்தது. அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுதும் தமிழ்நாட்டினுடைய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதும் அந்த 1லிருந்து 3 இடங்களுக்குள்ள தென் chennai வருவதற்கான வாய்ப்புகள் பெரிதளவில் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது.